வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான். எப்போதும் சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம், விருச்சிக ராசின்னு வச்சுப்போமே. நம்ம விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்ப்போம், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் இருக்காருங்க. ஸோ பத்தாம் அதிபதி நாலில், அதுவும் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது அது என்ன மாதிரி விஷயங்களாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் பட் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ இது வந்து ஒரு சிறப்பான ஒரு நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் கன்னியில் கேது, யாரெல்லாம் கன்னி லக்னம் கேது தசா புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா சொத்துக்களில் ஏன்னா வந்து அது கேது வந்து செவ்வாயுடைய சாரத்தில் போகிற இந்த காலகட்டத்தில் செவ்வாய் நான்கில் இருக்கும்போது அது மூன்று எட்டாம் அதிபதி சொத்துக்கள் விற்பனை சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். காரணம் என்னென்னா அது வந்து மூன்று எட்டாம் அதிபதினா அதனால் ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப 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 பார்த்துருக்கணுங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக வரும். ஏன்னா கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கணும்னா இது மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் இதை பற்றி கேரே பண்ண வேணாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களது இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ரெண்டாம் அதிபதி வந்து சுக்கிரனாக இருந்து அது வந்து நான்கில் இருக்கிறது. ஸோ இரண்டு நான்கு மற்றும் ஒன்பது ஒன்பது யாருக்கெல்லாம் வந்து கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த ஒரு நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு. ஏன்னா ரெண்டுக்கு ரெண்டுன்னு சொல்லுவோம். ஸோ நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய, நீங்கள் நினச்சதை விட ஒரு பெரிய இன்கம் வருவதற்கான வாய்ப்பு. வெளிநாடு வெளிநாடு சார்ந்தவர்களும் வந்து பெரிய இன்கம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அது நல்ல விஷயம் தாங்க. ஸோ இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். ஸோ அது வந்து தவிர்க்க முடியாது. பட் இருந்தாலும் பணம் வருமானம் கண்டிப்பாக ஒரு நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது யாரெல்லாம் வந்து ஏன்னா கன்னி லக்னத்துக்கு மூன்று எட்டாம் அதிபதியாகவே செவ்வாய் வர்றது வந்து ரொம்ப ஒரு பேத்தட்டிக்கான விஷயம். யாரெல்லாம் கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்குதோ, தாயார் தாயார் சார்ந்த உறவுகளில் நிறைய பிரச்சனைகள் வரும். சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கணும், இது மேஜராக நடக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஸோ இது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும்னா சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவில் வந்து பொருளாதார ரீதியில் விஷயங்களெல்லாம் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து எட்டில் உள்ள குரு வந்து கேதுடைய சாரத்திலிருந்து கேது வந்து ராசியிலே இருக்கும்போது நிறைய மன உளைச்சல்களை தரும். ஸோ கணவன் மனைவிக்கு நடுவிலே கூட பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியில் வந்து நீங்கள் சரியாக சம்பாதிக்கல, நிறைய கடன் வாங்கிட்டீங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நம்மளை ஸ்ட்ரெஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து மனைவியோட குடும்பம் சார்ந்த உறவுகளால் நமக்கு ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம். தாயார் சம்மந்தமான விஷயங்கள் தாயாரிடம் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் பார்த்துருந்துங்க. ஏன்னா கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு விழுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப பயமுறுத்துறீங்களா, இருக்கிறத சொல்கிறோம், அவ்வளோதான். யாரெல்லாம் வந்து கன்னி லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு காலகட்டங்க. ஸோ ஐந்தாம் அதிபதியான சனி. ஸோ ஐந்தாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட வருமானங்கள் ஏறுவதற்கான வாய்ப்பு, குழந்தைகளுக்கு ஒரு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பு, இது ஏதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசா சனி தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் வந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலையில் நிறைய பலு வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் வருமானம் இருக்கணும், நல்ல வருமானங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்லா அலைஞ்சி திரிஞ்சாலும் வேலையில் நல்ல அங்கீகாரம், நல்ல வருமானங்கள், அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான குரு வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நல்ல பொருளாதார ரீதியான விஷயங்கள், மனைவியோட குடும்பத்திலேயோ கணவனோட குடும்பத்தையோ ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறத வந்து கொஞ்சம் நிப்பாட்டிக்கணும். ஸோ அதை வந்து நிப்பாட்டினாலே வந்து நிறைய பிரச்சனைகள் போகும். ஸோ அதனால் பொருளாதார ரீதியில் வந்து என்ன கடன் ஆச்சுன்னா நம்ம உட்காந்து பேசி அதை தீர்வு கொண்டு வரணும். சும்மா கண்ணாமண்ணா பேசி கத்தி ஒன்றும் ஆக போதில்ல. கன்னி லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் குரு தசாபுத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னி லக்னம் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து புதனுடைய சாரத்தில் வந்து ஒன்று நாலு ஏழு பத்துங்கிற ஒரு நாலு கட்டங்களையும் வந்து மையப்படுத்தி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு பெருத்த பண வரவுகள், நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. எனக்கு வந்து யாருமே இல்லை அப்படிங்கிற நினைக்கணும், நிறைய சொந்த பந்தங்களோ ஃப்ரெண்ட்ஸுங்களோ வந்து ஹெல்ப் பண்ணி ஒரு பெரிய லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து யாருக்கு நடக்கணும் போது கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து வெளிநாடு வெளிநாடு ஒப்பந்தங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு நான்கில் இருக்கும்போது தாயார் தாயார் சார்ந்த உறவுகளில் நிறைய பிரச்சனைகள், ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து பணம் சம்மந்தமான விஷயங்களோ அப்பா அம்மா சம்மந்தமான விஷயங்களோ நிறைய ஒரு கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன். ஸோ ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு இருக்குது. ஸோ ரெண்டு ஒன்பது நான்கு ஒன்பது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம் நல்ல ஏற்றங்களுக்கும் அப்பா அம்மா சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாருக்கெல்லாம் கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பத்தாம் அதிபதியான புதன். ஸோ பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலில் இருக்குது. இது வந்து ஒன்று நாலு பத்துன்னும் போதே உங்களுக்கு வந்து சொத்துக்கள், யாரும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் இருக்குன்னா பெருத்த லாபங்கள், அது வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி கன்சல்டன்சி பண்ணவங்க நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு பொருளாதார ரீதியில் நல்ல ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு நல்லாயிருக்கு. ஸோ இது கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த நடக்கலாம் கண்டிப்பாக ஒரு நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும் போது வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு திங்கள் செவ்வாயில் வந்து கொஞ்சம் நல்ல லாபங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு இரண்டு நாட்கள் புதன் வியாழனில் வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு பெருத்த லாபங்கள் அள்ளி தருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுங்க. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, சார் என்னதான் இருந்தாலும் ஒரே டென்ஷனாக இருக்குது சார், எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷன் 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 சொல்லிட்டு ஒரு பழக்கத்துலேயே வந்துடும். ஸோ அது டே டு டே லைஃப்பில் வந்து எல்லோருக்குமே ஒரு பழக்க வழக்கத்தில் வந்து நம்ம செய்கிற தப்பு வந்து நமக்கு தெரியறதே இல்லைங்க. ஸோ அது வந்து எப்போதுமே நடக்கிறது தான். ஸோ எல்லாமே வந்து ஒரு ஹியூமன் எரரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை வந்து எப்படி கிளியர் பண்ணுறது தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து மெயினான விஷயம் என்னென்னா ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையில் என்னென்னா நெகட்டிவிட்டியான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாமல் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன், நான் என் குடும்பம் நல்லாயிருக்கும், இந்த நல்லாயிருக்கும் நல்லா இருக்குங்கிறதா சொல்லணும். எனக்கு வந்து நோய் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி நெகட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பாசிட்டிவ் வேர்ட்ஸ் வந்து போட்டு வாங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி டிஃபால்ட்டாக எல்லோருக்குமே வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க வந்து பாசிட்டிவான ஆளுங்களாக இருப்பாங்களான்னா கண்டிப்பாக இருக்கவே மாட்டாங்க. எந்த குடும்பத்தை எடுத்தாலும் ஒரு வில்லி இருப்பாங்க, ஒரு வில்லன் இருப்பான். ஸோ இது எல்லார் வீட்லேயுமே இருக்குன்னு வச்சுக்கோமே. நெகட்டிவாக பேசுறதுக்குன்னே உங்களுக்கு ஒரு அவதாரம் வந்து நமக்கு பிறந்துடும். ஒன்று பிள்ளையாக இருக்கும், இல்லை பொண்டாட்டியாக இருக்கும், இல்லை அம்மாவாக வந்திருக்கும். ஸோ ஏதோ ஒன்று வந்து நம்ம மண்டையை உடையிறதுக்குன்னே ஒரு கேரக்டர் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? இவங்க சமைக்கிற சாப்பாட்டை தான் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அப்போ அந்த நெகட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக நமக்கே வந்துடும். சில பேரோட நம்ம வாழும்போது நம்ம அவங்களாவே மாறுவோங்க. ஸோ அவங்களுடைய அந்த அதிர்வலைகள், அவங்களுடைய நெகட்டிவிட்டி கூட நம்மளை வந்து பாதிக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி விடுபடுறதுங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம அவங்கள மாற்றணும். ஸோ அதுதான் விஷயம். ஸோ தீய வழிகளை தீய ஆட்களோட நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஆனால் அதை வந்து நம்மளை பாதிக்காமல் அவங்களையும் நம்ம வந்து எப்படி மாற்ற போகிறோங்கிற வழியை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இதில் வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து நல்ல ஒரு ப்ரேயர் பண்ணணும். மேஜராக வந்து நீங்கள் என்ன சாமி வேணால் கும்பிடுங்க, அந்த ஒரு சாமியை வந்து மனதார பிடிச்சிங்க, அது நம்பர் ஒன்னுங்க. நம்பர் டூ வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நல்லா இருக்கேன்றதை நம்பணுங்க. ஸோ நான் நல்லா இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க, ஸோ இந்த உலகமே நல்லா இருக்குன்றதை முதல்ல வந்து அதை விதைக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அது வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களை தேடி வந்து எல்லாமே சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து படுத்து தூங்கும்போது கூட வந்து அப்படியே புலம்பிக்கிட்டு ஒரு மாதிரி அவச்சொல் சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு பேசுகிறது வந்து ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தூக்கி போட்டு இருக்கிற வாழ்க்கை நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும், எப்படி வாழணுங்கிறத வந்து நம்ம இருக்கிறது ஒரு குட்டி வாழ்க்கை, அந்த குட்டி வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணுங்கிறத வந்து நம்ம பிளான் பண்ணி அதை வந்து ஒரு நீங்கள் வந்து கற்பனையில் வாழுங்க. நான் ரொம்ப நல்லா வாழ்வேன், இப்படிலாம் வாழ்வேன்னு சொல்லிட்டு ஒரு வாழ்ந்து பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வந்து முதல்ல இறைபக்தி பிரார்த்தனை ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் மோல்டு பண்ணணும். ஒன்றும் இல்லை, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்குங்க. நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க, இது ஒரு உலகம், நம்மளை வந்து ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்கோம், அது நம்ம சுற்றி நிறைய கிரகங்கள்லாம் இருக்குதா, ஸோ சுற்றின்னு இருக்குது. அதே மாதிரி நிறைய சூரிய குடும்பங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் வந்து இறை பிம்பம், ஒரு பெரிய ஒரு ஒளி பிம்பம் இருக்குது, அதுதான் இறைவன் அப்படின்னு நீங்களே அசியூம் பண்ணிக்கோங்க. அசியூம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்குள்ளே போகிறதா ஃபீல் பண்ணிங்க. போயிட்டீங்க, அதுக்குள்ளே போயிட்டுனா இறைவனோட சரண் அடைஞ்சிட்டிங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். ஃபீல் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவன், நல்லவன், கெட்டவன் எல்லோரும் நல்லா இருக்கான்னு முதல்ல வாழ்த்திருங்க. எல்லாருமே நல்லா இருக்காங்க, எனக்கு எல்லாமே சந்தோஷமாக தான் நடக்கும், ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி, ஆனந்தம் தான் கிடைக்கும், என்னை சுற்றி ஆனந்தம், எல்லாமே ஆனந்தம், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே ஆனந்தமாக இருப்பாங்க, நானும் ஆனந்தமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த செல்ஸில் கூட வந்து அந்த ஆனந்தம் சந்தோஷங்கிறத வந்து ஃபீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். இது என் வாழ்க்கையில் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு எயிட்டி பர்சன்ட் நான் வந்து பழைய அந்த நெகட்டிவிட்டிலேருந்து வெளியில் வந்தாங்க. ஸோ அதனால் அந்த அந்த ப்ராக்டிஸிங் தான் ரொம்ப மெயின். ஸோ அது வந்து நடுவில் கொஞ்சம் நான் கேப் விட்டனாலே அந்த நெகட்டிவிட்டி அடிக்கிறது நல்லா என்னால் உணர முடியுது. ஓகேங்களா? கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனப்பட்டு அந்த ப்ராக்டிஸை விட்டனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்மளுக்கு காட்டுது. அதனால் வந்து இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் உணர்வுபூர்வமாக நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, சுற்றி எல்லாமே சூப்பராக இருக்கணும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பாசிட்டிவாக நடக்குது. நீங்களும் அதை பயிற்சி பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் தசாபுத்தியோ ஜோசியமோ அதெல்லாம் தூக்கி ஓரங்கிட்டு இதை பண்ணுங்கள். பிரார்த்தனை, இறைவன் என் கூட இருக்கான், என் என் கூட வந்து எல்லாமே நடக்கும், எல்லாமே ஹாப்பியாக இருக்கும், நான் சந்தோஷமாக இருக்கேன், என்னை சுற்றி இருக்கவங்க அத்தனை பேரும் சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல அந்த எண்ணத்தை நம்ம மனசில் விதைச்சி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறத ஃபீல் பண்ணி டெய்லி அதை வந்து உருவகப்படுத்துங்க. நினைங்க. நீங்கள் நினைக்கிறது மட்டும் இல்லை, அப்படியே நடக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணணும். அங்கே தான் இருக்கும் விஷயம். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள், பெரிய லாபங்கள் உங்களுக்காக காத்துருங்க. ஸோ நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.